கடாரத்தின் கதிரவன் பகுதி 2. கடலில் ஒரு நிழல். அத்தியாயம் 16. மரக்கலத்தில் ஒரு கனவு.
வங்கக்கடலின் எல்லையற்ற நீலப் பெருவழியில் யவனராணி ஒரு சிறு இலையைப் போல மிதந்து சென்றது. நாகப்பட்டினத்தின் கரைகள் மறைந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. பகலில் சூரியனின் உக்கிரமான வெப்பமும் இரவில் கோடிக்கணக்கான விண்மீன்களின் மென்மையான ஒளியும் மட்டுமே அவர்களுக்கு துணையாக இருந்தன. ஆதவராயனுக்கும் அவன் குழுவினருக்கும் இந்த கடல் பயணம் ஒரு புதிய அனுபவமாக இருந்தது. ஆதவனுக்கு கடல் புதிதல்ல. ஆனால் கட்டுமரத்தில் கரையை ஒட்டி பயணித்த அவனுக்கு கரை தெரியாத, ஆழம் தெரியாத இந்த மாபெரும் சமுத்திரத்தின் பயணம் ஒருவிதமான பிரமிப்பையும் அச்சத்தையும் ஒருங்கே தந்தது. அவன் தன் பெரும்பாலான நேரத்தை கப்பலின் முகப்பில் கடலையும் வானத்தையும் பார்த்தபடியே கழித்தான். அவன் கடலின் நிறம் மாறுவதையும் காற்றின் திசை திரும்புவதையும் மீன் கூட்டங்கள் பயணிக்கும் வழியையும் கூர்ந்து கவனித்தான். அவன் கடலோடியின் உள்ளுணர்வு ஒரு ஒற்றனின் கூர்மையுடன் இணைந்து அவனை மேலும் அபாயகரமானவனாக மாற்றியது. அவன் குழுவினர் தங்களை வணிகர்களாகவும் கப்பல் சிப்பந்திகளாகவும் மாற்றிக்கொள்ள பழகினர். கொற்றன் வானத்து மேகக் கூட்டங்களை பார்த்தே மழை வருமா, புயல் அடிக்குமா என்று கணித்தான். அவன் கணிப்புகள் கப்பல் தலைவர் பரமேஸ்வரனையே பலமுறை வியப்பில் ஆழ்த்தின. இளமாறன் கடலின் பல்வேறு நிறங்களையும் சூரிய உதயத்தின் வர்ணஜாலங்களையும் தன் ஓலைச் சுருளில் ஓவியங்களாக தீட்டித் தள்ளினான். அவன் விரல்கள் ஒரு அழகியல் கலைஞனின் விரல்கள். ஆனால் அவன் கண்கள் ஒரு ஒற்றனின் கண்கள். அவன் வழிநெடுக அவர்கள் கடந்து சென்ற சிறு தீவுகளையும் பாறைகளையும் தன் நினைவில் பதிவு செய்து கொண்டான். செம்பியன் கப்பலிலிருந்த மற்ற மாலுமிகளுடன் எளிதாக கலந்துரையாடி தங்கள் கதைகளைக் கேட்டு அவர்களின் மொழிகளைக் கற்று தன்னை ஒரு அனுபவமிக்க கடல் வணிகனாக நிலைநிறுத்திக் கொண்டான். அவன் நகைச்சுவை பேச்சும் கள்ளங்கபடமற்ற சிரிப்பும் அவன் அசல் நோக்கத்தை மறைக்கும் ஒரு சிறந்த திரையாக இருந்தது. கருணா எப்போதும் போல அமைதியாக இருந்தான். அவன் கப்பலின் பாய்மர உச்சிக்கு எளிதாக ஏறி தன் கூரிய பார்வையால் தொலைவில் வரும் கப்பல்களையும் வானிலை மாற்றங்களையும் கண்காணித்து சைகைகள் மூலம் ஆதவனுக்கு தெரிவித்தான். அவன் தனிமை அவனை ஒரு சிறந்த காவலனாக மாற்றியது. ஆதவன் தன் அணியினரின் திறமைகளைக் கண்டு பெருமைப்பட்டான்.
அதே சமயம் தன் இரகசியச் சுமை அவர்களை எந்த விதத்திலும் பாதித்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருந்தான். மன்னரின் இறுதிக் கட்டளை அவன் நெஞ்சில் ஒரு பெரும் பாரமாக அழுத்தியது. பல இரவுகள் அவன் உறக்கமின்றி கடாரத்து மன்னன் சங்கிராமனைப் பற்றி சிந்தித்தான். ஒரு நண்பனாக இருந்து துரோகியாக மாறிய ஒருவனை எப்படி எதிர்கொள்ளுவது? அவனை நம்புவது போல நடித்து அவன் கழுத்தை அறுக்கும் அந்த கொடிய செயலை தன்னால் செய்ய முடியுமா? இந்த குழப்பங்களிலிருந்து அவனை மீட்டது முல்லையின் நினைவு மட்டுமே. அவள் கொடுத்த அந்த மூலிகை பை அவன் தலையணைக்கு அடியில் எப்போதும் இருக்கும். அதன் நறுமணம் அவளுக்குள் இருந்த அன்பின் நறுமணமாக அவன் குழம்பிய மனதை சாந்தப்படுத்தியது. அவன் அவளுக்காகவாவது இந்த கொடிய பணியை முடித்துவிட்டு உயிருடன் திரும்ப வேண்டும் என்று உறுதி எடுத்துக் கொண்டான். பயணம் தொடங்கி 3 வாரங்கள் கடந்திருந்தன. அவர்கள் இப்போது அந்தமான் தீவுகளை தாண்டி மலாக்கா நீரிணையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். இதுதான் ஸ்ரீவிஜய பேரரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பகுதி. இனி அவர்களின் ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படலாம். ஒரு நாள் அதிகாலை கருணா பாய்மர உச்சியிலிருந்து ஒரு அபாய சைகையை கொடுத்தான். 3 சிறிய ஆனால் வேகமான படகுகள் அவர்களை நோக்கி வருவதாக அவன் தெரிவித்தான். கப்பல் தலைவர் பரமேஸ்வரன் தன் தொலைநோக்கி கருவியால் பார்த்தார். கடற்கொள்ளையர்கள் என்றார் அவர். அவர் குரலில் ஒருவிதமான பதற்றம். இவர்கள் ஸ்ரீவிஜய மன்னனின் மறைமுக ஆதரவு பெற்றவர்கள். கப்பல்களை சூறையாடி கிடைக்கும் பொருளில் அவனுக்கு பங்கு கொடுப்பவர்கள். ஆதவனின் இரத்தம் சூடேறியது. தன் பயணத்தின் முதல் சவாலை அவன் சந்திக்க தயாரானான். பரமேஸ்வரனே, கவலை வேண்டாம், அவர்களை சமாளிப்பது என் பொறுப்பு என்றான் ஆதவராயன் என்று அந்த வணிகன். அவன் குரலில் இருந்த நிதானம் பரமேஸ்வரனுக்கே வியப்பளித்தது. என்ன சொல்கிறாய் தம்பி? அவர்கள் 3 படகுகளில் 50 பேருக்கும் மேல் இருப்பார்கள் போல தெரிகிறது. நாம் வணிகர்கள், நம்மிடம் போரிட வீரர்கள் இல்லையே என்றார் பரமேஸ்வரன். ஆதவன் புன்னகைத்தான். 5 வீரர்கள் போதும் 50 பேரை சமாளிக்க. அவன் தன் அணியினரை நோக்கினான். அவர்கள் கண்களில் போருக்கான தாகம் தெரிந்தது. கொற்றா, நம்மிடம் இருக்கும் விஷ அம்புகளை தயார் செய். ஆனால் கொல்லும் விஷமல்ல, மயக்கும் விஷம் தடவிய அம்புகள். செம்பியா, நீ சென்று கொள்ளையர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்து. நீ ஒரு பயந்த வணிகனைப் போல பேசு. நேரத்தை இழுத்தடிப்பதுதான் உன் வேலை. இளமாறா, கருணா, நீங்கள் இருவரும் பாய்மரங்களின் மீது ஏறி மறைந்திருங்கள். என் சமிக்ஞைக்காக காத்திருங்கள். கொள்ளையர்களின் படகுகள் யவனராணியை நெருங்கி சுற்றி வளைந்தன.
அவர்களின் நாயகன் முகம் முழுவதும் தழும்புகளுடன் ஒரு கொடிய தோற்றத்துடன், கப்பலை நிறுத்து, உன்னிடம் இருக்கும் தங்கம், பட்டு, பெண்கள் அனைத்தையும் எங்களிடம் ஒப்படைத்துவிடு, இல்லையென்றால் உங்கள் அனைவரையும் கடலுக்கு இரையாக்கி விடுவோம் என்று கத்தினான். செம்பியன் பயந்து நடுங்குவன் போல கப்பலின் விளிம்பிற்கு வந்தான். ஐயா, நாங்கள் ஏழை வணிகர்கள், எங்களிடம் மதிப்புமிக்க பொருட்கள் எதுவும் இல்லை, எங்களை விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினான். அவன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த போதே ஆதவன் கப்பலின் அடித்தளத்திற்கு சென்று அங்கே மறைந்திருந்த 50 சோழ வீரர்களின் தலைவனிடம் பேசினான். நீங்கள் வெளியே வரவேண்டாம், இது என் வேலை. ஆனால் தயாராக இருங்கள், நான் அழைத்தால் புயலாக வெளியே வரவேண்டும். மீண்டும் தளத்திற்கு வந்த ஆதவன் செம்பியன் நேரத்தை இழுத்தடிப்பதை உறுதி செய்து கொண்டு ஒரு நிழலைப் போல கப்பலின் பின்பகுதிக்கு சென்றான். அங்கே கொற்றன் மயக்க மருந்து தடவிய அம்புகளுடன் தயாராக இருந்தான். செம்பியா, போதும், உள்ளே வா என்று ஆதவன் கத்தினான். செம்பியன் உள்ளே வந்ததும் கொள்ளையர் தலைவன் கோபத்துடன், என்னடா மாயம், கப்பலை தாக்க தயாராகுங்கள் என்று கட்டளையிட்டான். அவர்கள் தங்கள் படகுகளிலிருந்து யவனராணியின் மீது ஏற முயன்றபோது ஆதவன் தன் சமிக்ஞையை கொடுத்தான். அடுத்த கணம் காற்றில் அம்புகள் சீறிப் பாய்ந்தன. பாய்மரங்களின் உச்சியிலிருந்தும் கப்பலின் மறைவிடங்களிலிருந்தும் கொற்றனும் இளமாறனும் ஆதவனும் வில்லை வளைத்தன. அவர்களின் அம்புகள் கொள்ளையர்களின் ஆயுதங்களையோ உடல்களையோ தாக்கவில்லை. அவர்களின் கழுத்திலும் தோள்களிலும் கைகளிலும் இலேசான கீறல்களை மட்டுமே ஏற்படுத்தின. டப் டப் என அம்புகள் பட்ட கொள்ளையர்கள் தங்கள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு மயங்கி சரியத் தொடங்கினர். என்ன நடக்கிறது என்று புரியாமல் கொள்ளையர் தலைவன் திகைத்து நின்றான். அப்போது கருணா பாய்மர உச்சியிலிருந்து ஒரு கயிற்றின் உதவியுடன் காற்றில் பறந்து வந்து கொள்ளையர் தலைவனின் படகில் குதித்தான். அவன் கையிலிருந்த கத்தி மின்னல் வேகத்தில் கொள்ளையர் தலைவனின் கழுத்தில் இருந்தது. எல்லாம் சில நிமிடங்களில் முடிந்துவிட்டது. 50 கொள்ளையர்களில் பாதிக்கும் மேல் மயங்கிக் கிடந்தனர். மீதமுள்ளவர்கள் தங்கள் தலைவன் பிடிபட்டதைக் கண்டு ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு மண்டியிட்டனர். ஆதவன் கொள்ளையர் தலைவனின் படகுக்கு சென்றான். அவன் முகத்திலிருந்த முகமூடியை விலக்கினான். நீ யார்? யாருக்காக வேலை செய்கிறாய் என்று கேட்டான். அவன் குரல் இரும்பை போல ஒலித்தது. கொள்ளையர் தலைவன் பயத்துடன், நான் பைரவன், ஸ்ரீவிஜய படைத்தலைவர் ஒருவரின் கீழ் வேலை செய்கிறேன். அவர் ஆணைப்படியே கப்பல்களை தாக்குகிறோம் என்று உண்மையை கக்கினான். ஆதவன் எதிர்பார்த்த பதில் இதுதான். இது ஸ்ரீவிஜய மன்னனின் நேரடி கட்டளை என்பதற்கு முதல் ஆதாரம். இளமாறா என்று ஆதவன் கத்தினான். இளமாறன் ஒரு ஓலையுடன் வந்து அந்த பைரவனின் முகத்தை ஓவியமாக தீட்டினான்.
பின்னர் ஆதவன் பைரவனை பார்த்தான். உங்களையும் உங்கள் ஆட்களையும் நாங்கள் கொல்லப் போவதில்லை. ஆனால் நீ கடாரத்துக்கு சென்று உன் தலைவனிடம் சொல்ல வேண்டும். சோழ தேசத்து வணிகன் ஆதவராயன் வருகிறான். அவன் நட்பை மட்டுமே கொண்டு வருகிறான். ஆனால் அவனிடம் வாளும் இருக்கிறது என்று சொல். போ. அவன் பைரவனையும் அவன் ஆட்களையும் விடுவித்தான். மயங்கிக் கிடந்தவர்களைத் தவிர மற்றவர்கள் தங்கள் தலைவனை அழைத்துக் கொண்டு பயத்துடன் அங்கிருந்து தப்பித்து சென்றனர். கப்பல் தலைவர் பரமேஸ்வரனும் மற்ற மாலுமிகளும் இந்த 5 பேரின் வீரத்தையும் தந்திரத்தையும் கண்டு வாயடைத்துப் போனார்கள். இவர்கள் சாதாரண வணிகர்கள் அல்ல, பெரும் வீரர்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டனர். ஆதவன் மீண்டும் கப்பலின் முகப்பிற்கு வந்து நின்றான். அவன் பார்வை கிழக்கே கடாரத்தை நோக்கி இருந்தது. அவன் கடாரத்துக்கு தன் வருகையை ஒரு தூதுவன் மூலம் அறிவித்து விட்டான். அவன் வருவது நட்பிற்காகவா இல்லை போருக்காகவா என்பதை இனி சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் தான் முடிவு செய்ய வேண்டும். மரக்கலத்தில் ஆதவன் கண்ட கனவு வெறும் போர்க்களம் பற்றியது மட்டுமல்ல, அது ராஜதந்திரம் என்ற ஒரு புதிய போர்க்களத்தை பற்றியது. அந்த போர்க்களத்தில் அவன் தன் முதல் வெற்றியை பதிவு செய்திருந்தான்.
கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் 17. வணிகன் ஆதவராயன்.
கடற்கொள்ளையர்களுடன் நடந்த அந்த மோதலுக்குப் பிறகு யவனராணி கப்பலின் பயணம் அமைதியாக தொடர்ந்தது. ஆனால் அந்த கடலின் அமைதி வரவிருக்கும் ஒரு பெரும் புயலுக்கு முன்னான அமைதி என்பதை ஆதவன் அறிந்திருந்தான். அவன் அனுப்பிய செய்தி நிச்சயம் கடாரத்து அரண்மனையை அடைந்திருக்கும். அவர்கள் சோழ தேசத்து வணிகன் ஆதவராயனின் வருகைக்காக காத்திருப்பார்கள். அந்த காத்திருப்பு வரவேற்பாக இருக்குமா இல்லை வலை விரிக்கும் வரவேற்பாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒரு வாரம் கழித்து பாய்மர உச்சியிலிருந்த கருணா கரையின் அறிகுறியை சைகை செய்தான். வெகு தொலைவில் பசுமையான மலைகளின் பின்னணியில் ஒரு நிலப்பரப்பு மெல்லிய கோடாக தெரிந்தது. அதுதான் ஸ்ரீவிஜய பேரரசின் இதயம் கடாரம். கப்பல் கரையை நெருங்க நெருங்க கடாரத்தின் பிரம்மாண்டம் அவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கங்கை கொண்ட சோழபுரத்தைப் போல திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட நகரம் அல்ல அது. மாறாக பல நூற்றாண்டுகளாக இயற்கையோடு இயைந்து வளர்ந்து பரவிய ஒரு பெருநகரம். மலாய், சீன, இந்திய வம்சாவளியினரின் கட்டிடக்கலைகள் கலந்து ஒரு விசித்திரமான ஆனால் அழகான தோற்றத்தை அந்த நகரத்திற்கு கொடுத்தன. துறைமுகம் நாகப்பட்டினத்தை விட பன்மடங்கு பெரிதாகவும் பரபரப்பாகவும் இருந்தது. சீனத்து ஜங்குகளும் அரேபிய தௌ படகுகளும் சயாமிய கப்பல்களும் எண்ணற்ற உள்ளூர் மீன்பிடி படகுகளும் துறைமுகத்தை நிறைத்திருந்தன.
காற்றெங்கும் கராம்பு, ஜாதிக்காய், மிளகு போன்ற நறுமணப் பொருட்களின் காரமான மணம் கலந்திருந்தது. பல தேசத்து மொழிகளின் கலவையான இரைச்சல் ஒரு பெரும் சந்தையின் ஆரவாரத்தைப் போல ஒலித்தது. யவனராணி கப்பல் துறைமுகத்தில் நங்கூரமிட்டதும் ஸ்ரீவிஜய பேரரசின் சுங்க அதிகாரிகள் படகில் ஏறி வந்தனர். அவர்களின் தலைவன் சீன வம்சாவளியைச் சேர்ந்தவனாகத் தெரிந்தான். அவன் பெயர் லீ கியோங். அவன் கண்கள் ஒரு பருந்தின் கண்கள் போல அனைத்தையும் ஊடுருவி பார்த்தன. ஆதவராயன் என்ற போர்வையிலிருந்த ஆதவன் அவனை இன்முகத்துடன் வரவேற்றான். சோழ தேசத்திலிருந்து வருகிறோம். எங்களிடம் பட்டும் இரும்பு பொருட்களும் இருக்கின்றன. இங்கே நறுமணப் பொருட்களை வாங்க வந்திருக்கிறோம் என்றான் செம்பியன் மொழிபெயர்க்க ஆதவன் மலாய் மொழியில். லீ கியோங் ஆதவனை ஏற இறங்க பார்த்தான். சோழ தேசத்து வணிகரா, உங்கள் கப்பல் வழியில் பைரவனின் கொள்ளைக் கூட்டத்தை சந்தித்ததாக கேள்விப்பட்டோமே, நீங்கள் எப்படி தப்பித்தீர்கள்? அவன் கேள்வியில் சந்தேகத்தின் கூர்மை இருந்தது. ஆதவன் சிரித்தான். கடல் அன்னை எங்களை காப்பாற்றினாள். மேலும் பைரவன் ஒரு புத்திசாலி. வணிகர்களிடம் மோதுவதை விட நட்பு பாராட்டுவதே லாபம் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவன் பதில் நேரடியாக உண்மையை சொல்லாமல் அதே சமயம் தங்களுக்கு பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது என்பதை மறைமுகமாக உணர்த்தியது. லீ கியோங் கப்பலிலிருந்த சில பெட்டிகளை திறந்து சோதனையிட்டான். எல்லாம் சரியாக இருந்தது. அவன் கடாரத்தில் தங்குவதற்கும் வணிகம் செய்வதற்கும் ஆதவராயனுக்கு ஒரு முத்திரை பதித்த ஓலையை கொடுத்தான். வணிகம் செய்ய அனுமதி உண்டு, ஆனால் விதிகளை மீறக்கூடாது. எங்கள் வீரர்கள் உங்களை கண்காணிப்பார்கள் என்று எச்சரித்துவிட்டுச் சென்றான். ஆதவனும் அவன் குழுவினரும் கப்பலிலிருந்து இறங்கி கடாரத்தின் மண்ணில் காலடி எடுத்து வைத்தனர். அந்த மண்ணின் வெப்பம் சோழ மண்ணின் வெப்பத்தை விட வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் தங்குவதற்காக துறைமுகத்திற்கு அருகே வணிகர்கள் தங்கும் ஒரு பெரிய விடுதியை தேர்ந்தெடுத்தனர். அந்த விடுதியின் உரிமையாளர் ஒரு தமிழர், பெயர் அண்ணாமலை செட்டியார். அவர் பல தலைமுறைகளாக கடாரத்தில் வணிகம் செய்பவர். ஆதவராயன் தன்னை ஒரு பெரும் சோழ வணிகனாக அறிமுகம் செய்து கொண்டான். அவனின் தோற்றமும் அவன் குழுவினரின் நடத்தையும் அவன் பேச்சிலிருந்த அதிகாரமும் அண்ணாமலை செட்டியாருக்கு அவன் மீது ஒரு மரியாதையை ஏற்படுத்தியது. வாருங்கள் ராயலே, சோழ தேசத்திலிருந்து வரும் என் சொந்தங்களை பார்ப்பதில் எனக்கு எப்போதும் மகிழ்ச்சிதான். இங்கே உங்களுக்கு எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள் என்றார் செட்டியார். அவர்கள் விடுதியில் தங்கிய முதல் சில நாட்கள் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை. அவர்கள் தங்களை சுற்றியிருந்த சூழலை கவனிக்கத் தொடங்கினர். கொற்றனும் இளமாறனும் நகரின் வரைபடத்தையும் முக்கிய இடங்களையும் மனதில் பதிய வைத்துக் கொண்டனர். செம்பியன் சந்தையிலுள்ள மற்ற வணிகர்களுடன் பேசி உள்ளூர் நிலவரங்களை தெரிந்து கொண்டான். கருணா ஒரு நிழலைப் போல தங்களை கண்காணித்த ஸ்ரீவிஜய வீரர்களை அவர்களுக்கே தெரியாமல் பின்தொடர்ந்து அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணித்தான். ஆதவன் தன்னை ஒரு உண்மையான வணிகனாகவே மாற்றிக்கொண்டான். அவன் அண்ணாமலை செட்டியாருடன் சந்தைக்குச் சென்று பொருட்களின் விலையை விசாரித்தான். பட்டுக்கு இங்கே என்ன மதிப்பு, மிளகுக்கு அங்கே என்ன விலை என்று பேசி தன் வணிக அறிவை வெளிப்படுத்தினான். அவன் நோக்கம் தன்னை ஒரு சாதாரண பேராசை பிடித்த வணிகனாக காட்டிக்கொள்வதுதான். ஒரு நாள் அவன் செட்டியாருடன் பேசிக் கொண்டிருந்தபோது, செட்டியாரே, இங்கே வியாபாரம் செய்வது எளிதாக இல்லையே. அரண்மனை அதிகாரிகளுக்கு நிறைய கையூட்டு கொடுக்க வேண்டியிருக்கிறதே. குறிப்பாக படைத்தலைவர் வீரமார்த்தாண்டன் மிகவும் கண்டிப்பானவராக இருக்கிறாராமே என்று சாதாரணமாக கேட்டான். செட்டியாரின் முகம் மாறியது. ஆமாம் ராயரே, வீரமார்த்தாண்டன் மன்னரின் வலதுகரம், மிகவும் நேர்மையானவர். சோழர்கள் மீது ஒருவிதமான மதிப்பு கொண்டவர். ஆனால் மற்றொரு படைத்தலைவர் இருக்கிறார். அவர் பெயர் நாகசேனன். அவர்தான் அனைத்து முறைகேடுகளுக்கும் காரணம். கையூட்டும் அதிகார துஷ்பிரயோகமும் அவரிடமிருந்துதான் தொடங்குகிறது. ஆதவனின் காதுகள் கூர்மையடைந்தன. நாகசேனன், இது ஒரு புதிய பெயர், ஒரு புதிய குறிப்பு. அன்று இரவு ஆதவன் தன் குழுவினருடன் இரகசியமாக கூடினான். நாம் இப்போது இரண்டு விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, இந்த நாகசேனன் யார், அவன் பின்னணி என்ன என்பதை கண்டறிய வேண்டும். மற்றொன்று, அரண்மனைக்குள் நுழைய ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும். இளமாறன் அப்போது குறுக்கிட்டான். தலைவா, நான் ஒரு வழியை கண்டுபிடித்திருக்கிறேன். கடாரத்து மன்னன் சங்கிராமன் ஒரு கலை ரசிகன் என்று கேள்விப்பட்டேன். குறிப்பாக சிற்பங்கள் மீது அவனுக்கு ஒரு தீராத காதல் உண்டாம். அரண்மனையில் ஒரு புதிய பிள்ளையார் சிலையை நிறுவ அவன் விரும்புகிறான். ஆனால் அவனுக்கு பிடித்தது போல ஒரு சிற்பம் இன்னும் அமையவில்லையாம். ஆதவனின் கண்கள் பிரகாசமடைந்தன. இளமாறன் ஒரு தேர்ந்த சிற்பியின் மகன். அவனுக்கு சிற்பக்கலை அத்துப்படி. சிறந்த யோசனை என்றான் ஆதவன். நாம் அரண்மனைக்கு சிற்பம் செய்து கொடுக்கும் சாக்கில் உள்ளே நுழையலாம். நீ ஒரு சாதாரண உதவியாளனாக அரண்மனையின் கட்டுமான அமைப்பை, பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஓவியமாக வரைய வேண்டும். அவர்களின் திட்டம் தயாரானது. அடுத்த நாள் ஆதவராயன் அண்ணாமலை செட்டியாரிடம், செட்டியாரே, என் உதவியாளன் இளமாறன் ஒரு சிறந்த சிற்பியும் கூட. மன்னரின் விருப்பத்தை நிறைவேற்ற நாங்கள் ஒரு பிள்ளையார் சிலையை செய்து பரிசளிக்க விரும்புகிறோம் என்றான் செம்பியன். செட்டியார், படைத்தலைவர் நாகசேனன் மூலமாகத்தான் இந்த அனுமதியை பெற முடியும் என்றார். இது ஆதவன் எதிர்பார்த்ததுதான். நாகசேனனை சந்தித்தால் அவனை பற்றி மேலும் தெரிந்து கொள்ளலாம். செட்டியாரின் உதவியுடன் நாகசேனனை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆதவராயன் என்ற சோழ தேசத்து வணிகன் இப்போது ஒரு நரியின் குகைக்குள் தானாகவே நுழைய தயாரானான். அவன் கையில் பிள்ளையார் சிற்பம் என்ற ஒரு பரிசு பொருள். ஆனால் அவன் மனதில் ஒரு பெரும் சதிவலையை அறுத்தெறியும் திட்டம். கடாரத்தின் தெருக்களில் ஆதவராயன் என்ற வணிகனின் முதல் அத்தியாயம் வெற்றிகரமாக அரங்கேறியிருந்தது. இனி அரண்மனையின் சுவர்களுக்குள் அவன் ஆடப்போகும் ஆட்டம்தான் அவன் தலைவிதியையும் சோழ தேசத்தின் தலைவிதியையும் நிர்ணயிக்கப் போகிறது.